ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
ஜி, இப்போது 369 நம்பர் வந்து டெஸ்லா யூஸ் பண்ணி தான் அந்த பிரபஞ்சத்தை வந்து பிரபஞ்ச சக்தியை வந்து யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்களே ஜி.
ம் ஆ ம்
சில பேர் வந்து 786 நம்பர்ஸை வந்து சொல்கிறாங்க ஜி.
ம் ம்
அது என்னது ஜி?
ஆக்சுவலாக ரெண்டு நம்பருமே ஃபேமஸான நம்பர் தான். இப்போ 786 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வார்த்தையிலையும் எழுத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்குமே பவர் இருக்குது. ஏனா எவ்வளவு, பினா எவ்வளவு, சீனா எவ்வளோன்னு சொல்கிற மாதிரி எழுத்துக்களுக்கு பவர் இருக்குது. இப்போ வந்து இஸ்லாத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பிஸ்மில்லா ஹுர் ரஹ்மான் நிர் ரஹீம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதையாவது வேலை செய்கிறேன்னா இதை சொல்லிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம சொன்னோம்னா பிஸ்மில்லா அப்படின்னா உதட்டில் ஆரம்பிக்கும். பிஸ்மில்லா ஹுர் ரஹ்மான் உச்சிக்கு போகும், தொண்டைக்கு போய் உச்சிக்கு போகும். நிர் ரஹீம் திருப்பி லிப்லேயே வந்து முடிஞ்சிடும். மண்ணுலேருந்து ஆரம்பித்து காற்று போய் ஆகாயம் போய் உச்சி போய் திருப்பி உச்சிலேருந்து ரிட்டன் ஆகி ஒரே வார்த்தையில் அது ஃபுல் ஃபார்மில் வருது. அதுக்கு பேர் தான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இதையே சில பேர் சொல்ல முடியாமல் அந்த வார்த்தையோட கூட்டுத்தொகை இருக்குல்ல, எழுத்தோட கூட்டுத்தொகை, அது வந்து 786. ஸோ இதை சொல்ல முடியாங்கன்னா என்ன பண்ணாங்க, அந்த 786 அப்படிங்கிறத நம்பரை அவங்க போட்டாங்க.
ஓகே.
டெஸ்லா என்ன பண்ணார்னா 369 யூஸ் பண்ணார். 3ங்கிறது இயக்கத்தோட கட்டுப்பாடு. 3ங்கிறது இயக்கத்தோட கட்டுப்பாடு. இயக்கம்னா இண்டிவிஜுவல் இயக்கம். ஒரு இண்டிவிஜுவல் இயக்கம்னா ஒரு ஆக்கல், காத்தல், அழித்தல் நடக்கும். ஒன்று பொருள் தோன்றும், அது செயல்படும், அப்புறம் அது மறைஞ்சிரும். இதுக்கு காலம் இருக்குது, காலம் இருக்குது. அடுத்து ஆதாரம். எந்த ஒரு பொருளுமே ஒரு ஆதாரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ பென்சின் இருக்குங்கிறது ஆதாரம் தான். நம்ம உடம்புலையுமே ஆதாரங்கள் இருக்குது. இப்போ அறுபடை வீடு முருகன் அப்படி சொல்கிறோம்னாலே அது ஆதாரம் தான். அதனால தான் 6 கோயில்கள் இருக்குது. தமிழ்நாட்டை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம டொனேஷன் அங்கிட்டுக்கிட்டு கொடுத்துட்டோம். கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் டொனேஷன் கொடுத்தோம். அதோட தன்மைகள்லாம் மாறி போச்சு. அறுபடை வீடுங்கிறது முதல்ல இங்கே தான் இருந்தது. ஏன்னா அது ஆதாரம், தமிழ்நாட்டோட ஆதாரங்கள் அப்படிங்கிறது. 6 உலகத்துக்கு ஆதாரம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. ஸோ அந்த ஆதாரத்து முதல்ல தன்னுடைய இயக்கம், அந்த இயக்கத்தை அந்த ஆதாரத்துக்குள்ளே செலுத்துறது 6 அப்படிங்கிறது. 9ங்கிறது இந்த யூனிவர்ஸ் இயங்கக்கூடிய, யூனிவர்ஸில் இயங்கக்கூடியது, நம்ம அதோடைய வைப்ரேஷனில் இயங்குறோம். அப்போ அந்த 9க்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த எனர்ஜிஸ்ட்டை போயிட்டோம்னா பிரபஞ்சத்துடைய எனர்ஜியெல்லாம் என்ன பண்ணலாம், எடுக்கலாம். டெஸ்லா நிறையா பண்ணியிருக்காரு. அவர் வந்து எலக்ட்ரிசிட்டியவே கையில் தொட்டிருக்காரு. எலக்ட்ரிசிட்டியே கட்டுருக்காரு. அவர் கண்டுபிடிச்சதில் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பூரா தெரிகிற மாதிரி ஒரே லைட்டை கண்டுபிடிச்சார். ஆனால் பிஸ்னஸ்காரங்க அழிச்சிட்டாங்க. ஏன்னா தனிப்பட்ட அது விற்க முடியாது, ஊருக்கெல்லாம் லைட்டு கொடுத்தா ஃப்ரீயாக போயிடும்ல, எவனும் காசு கட்ட மாட்டான். அதனால் அந்த திட்டத்தையே உடைச்சாங்க. அவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள் வந்து ஏன்னா யூனிவர்ஸ்க்குள்ள அந்த 9ங்கிற நம்பருக்குள்ளே போயிட்டார். எக்கச்சக்கமாக கண்டுபிடிச்சார், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனால் பேரை வாங்கினது எடிசன்.
எடிசனுடைய பாதி ஃபார்மேட்டில் இவரோடது, யாரோடது?
ம்.
டெஸ்லாவோடது. அதை பிடிங்கிட்டு சம்பளமே கொடுக்காம கூட கடைசியில் அனுப்பிச்சி விட்டாங்க.
சரிங்க சரிங்க.
அது ஒரு யூதனுடைய கேரக்டர் மாதிரி ஆகி போயிடுச்சு. ஆனால் நமக்கு எடிசனை தெரிஞ்சது, டெஸ்லாவை நிஜமானவனு தெரியலை. ஏன்னா அதால் ஒரு யூனிவர்ஸோட மிக்ஸ் ஆகிட்டார். ஸோ 369ங்கிறதுல 3னா இயக்கம், 6னா ஆதாரம், 9 அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட இயக்கம். அதுதான் 369.
Okay G.
நல்லதுங்களா?
ஓகே ஜி, நல்லது.
786ங்கிறது எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாடியை லிப்பில் இருந்து உச்சி வரைக்கும் ஆக்டிவேட் பண்ணிக்கிறதுக்காண்டி உள்ள நம்பரு 786.
ம். சரிங்க ஜி, சரிங்க. ஓகே ஜி, நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.